வணக்கம் திரிலோகி மாமா, நீங்கள் மிகவும் வருத்தமாக இருக்கிறீர்கள். யாவரும் நலமா? ஆம் கிஷன், இந்த வருடமும் பூச்சிகள் என் கடின உழைப்பின் பலனை அழித்துவிடும் என்று நான் கவலைப்படுகிறேன். 2 வருடங்கள் ஆகிவிட்டன. மாமா, இப்படி இருந்தால் நீங்கள் ஏன் ஒவ்வொரு வருடமும் ஒரே பயிரை வளர்க்கிறீர்கள்? தம்பி, நல்ல மகசூல் தரக்கூடிய தாவரங்கள் மட்டுமே பயிர் செய்ய வேண்டும். ஆனால் மாமா, ஒவ்வொரு முறையும் ஒரே பயிரை நடவு செய்வதன் மூலம் உங்கள் வயலின் விளைச்சல் வரும் ஆண்டுகளில் குறையும். அதற்கு என்ன செய்வது? அது எளிதானது. கவனமாக கேளுங்கள். சில எளிய விஷயங்களை கவனித்துக் கொள்வதன் மூலம் உங்கள் வயலை நீண்ட காலத்திற்கு வளமாக வைத்திருக்க முடியும். பயிர்களின் சுழற்சி, அதாவது ஒரு பயிரை தொடர்ச்சியாக விதைக்காமல் இடைப்பட்ட நேரத்தில் பல்வேறு வகையான பயிர்களை விதைப்பது அத்தகைய ஒரு முறையாகும். பயிர் சுழற்சியின் நன்மைகள் என்ன? முதலாவதாக, பயிர்களின் சுழற்சி மண்ணின் ஊட்டச்சத்துக்களை தக்க வைக்க உதவுகிறது. அது எப்படி? சோளம் மற்றும் கோதுமை போன்ற தானிய பயிர்களால் மண்ணில் நைட்ரஜன் பற்றாக்குறை ஏற்படுகிறது. தானிய அறுவடைக்கு பிறகு பச்சை பீன்ஸ் நடவு செய்வது வயலில் நைட்ரஜனின் அளவை பராமரிக்கிறது. மேலும் மண்ணில் நைட்ரஜன் இருந்தால் சந்தை உரங்கள் தேவை இருக்காது. மேலும் பணமும் சேமிக்கப்படும். பயிர் சுழற்சியின் இரண்டாவது நன்மை என்னவென்றால், அது ஒரு இனத்தின் பயிர்களில் பூச்சிகள் மற்றும் நோய்களை தடுக்கும். ஏனென்றால் ஒரே இனத்தை சேர்ந்த உருளைக்கிழங்கிற்கு பிறகு கத்திரிக்காய் அல்லது தக்காளி நடவு செய்யாதீர்கள். நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஆழமான வேர் பயிர்கள் மற்றும் மேற்பரப்பு வேர் பயிர்களை மாற்ற வேண்டும். இது மண் அமைப்பு மற்றும் வளத்தை பராமரிக்கிறது மற்றும் நீர் வடிகால் செய்ய உதவுகிறது. ஆகா, நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க கிஷன் தம்பி. ஆமாமா, பயிர்களின் சுழற்சி போன்ற இயற்கை விவசாய முறைகளுடன் நமது விவசாயத்திற்கு மட்டுமல்ல, நமது பூமிக்கும் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கலாம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.